ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து பாசி பயறு வந்து கூட்டு வந்து செய்யலாம். அதுக்கு நான் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டேன். அது நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயமும் இதோடு நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இன்றைக்கி மார்னிங் பண்ணதுனால சைட் பை சைடு அங்கிட்ட வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து செய்கிறதுனால அங்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி வெங்காயம் தக்காளி இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். நான் ஆல்ரெடி பாசிப்பயிரை வந்து நல்லா அலசி எடுத்து குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். தேவையான அளவு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் போதும், ரொம்ப வேண்டாம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அது நல்லா வதங்கட்டும். இங்கே பாசிப்பயிறு ஆல்ரெடி வேக வச்சு எடுத்ததுனால குக்கரில் ரெடியாக வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கவும் அந்த பாசிப்பயிரை எடுத்து இதில் வந்து நம்ம தட்டிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. சாதங்கிட்டு இருந்ததை நான் வடித்து எடுத்து வச்சுட்டேன். அங்கிட்டு வெங்காய வெண்டை வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு என்னென்ன தேவையோ அதையும் சைட் பை சைடு அங்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுவும் நல்லா வதங்கிருச்சு. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. பாசிப்பயிறு நம்ம வடை செய்வோம், குழம்பு மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாம். இப்படி கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரசம் பாசிப்பயிறு கூட்டு இப்படி வச்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். நான் வந்து ரசமும் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு, ரசம், பாசிப்பயிறு கூட்டு. ஸோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து மசால் வந்து சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான் போதும். இதுக்கு ரொம்ப மசால் சேர்க்க வேண்டாம், ஏன்னா ஒரு கூட்டு மாதிரி சாப்பிட்றதுனால மசால் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த தண்ணி அப்படியே நல்லா சுண்டணும். சுண்டின பிறகு நம்ம இறக்கிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வச்சு பாருங்கள், உப்பு சரியாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே. அப்படி இல்லாட்டா கொஞ்சம் உப்பு வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மார்னிங் வந்து ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணதுனால என்னால் வீடியோ இப்படி தான் ப்ரெசென்ட் பண்ண முடியுது. ஸோ பாருங்கள், ஓரளவு நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து சுண்டணும். சுண்டுனா தான் நம்மளுக்கு, ஏன்னா கூட்டு மாதிரி தான் நம்ம சாப்பிட போகிறோம், குழம்பு மாதிரி நம்ம வந்து சாப்பிடல. அதனால் வந்து கூட்டுனால இப்படி பண்ணிக்கோங்க. நல்லா இதாயிருச்சு. இங்கிட்டு வந்து தேங்காய் வந்து நல்லா அரைச்சி துருவலாக வச்சுக்கிட்டேன், தேங்காய் துருவல். ஸோ இதை என்ன பண்ணுங்க அப்படின்னா இது நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக வந்து தேங்காய் துருவல் போட்டு இறக்கிருங்க. சூப்பராக இருக்கும். தேங்காய் துருவல் போட்டு இறக்குனா தான் சூப்பராக இருக்கும். அதனால் லாஸ்ட்டு ஃபைனலாக இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கிருங்க. ஒரு டேஸ்டியான பாசிப்பயிறு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம்.